பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தி பிரீத்திக்கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு வீடு பார்த்து தர்றது அட்வான்ஸ் கொடுக்குற எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சக்தி எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு நீ நல்ல சம்பளம் தர, என்னால் அதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அப்போ சக்தி பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, பிரீத்தி எதுவும் கோவப்பட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம சொல்கிறது கரெக்டுன்னு தெரிஞ்சு தான் அவங்க அமைதியாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் பார்த்து கஸ்டமர் வராங்க. உடனே பிரீத்தி வந்து கஸ்டமர்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க, அந்த ஸ்டாக்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பொன்னி வராங்க, எதுக்கு இப்படி எரிஞ்சு விழுறீங்க, அந்த ஸ்டாக் அங்கே இருந்தது அந்த கபோர்டில் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் போய் எடுக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா பொன்னி வந்து பிரீத்தியோட சேரில் உட்காந்துருக்காங்க. பிரீத்திக்கு வந்து செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்த சீனில் சக்தியும் பொன்னியும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை கூப்பிடுறாங்க. இல்லை நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாகவே இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, இல்லை என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு இன்னைக்கு பேர் வைக்கிறாங்க, நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம மூணு பேருமே அங்கே அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பொன்னி வந்து இல்லை அவங்க ரெண்டு பேரும் நம்மளை தான் கூப்பிட்ருக்காங்க, பிரீத்தி வந்து ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு போயிடுவாங்க, வாங்க சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. பொன்னி வந்து பிரீத்தியை பார்த்து நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் அந்த குழந்தைய தூக்கி வச்சுருக்காங்க பொன்னி. அப்போ ஜூஸ்லாம் கொடுக்குறாங்க. என்னோட மருமக உன் பேரை தாம்மா எப்போவுமே சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆன்ட்டி சொல்லிட்டு போகிறாங்க. அந்த குழந்தை வந்து பொன்னியோட மடியில் வந்து யூரின் போயிடுது. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, உனக்கு கூடிய சீக்கிரத்தில் குழந்தை இருக்குமா, அதுக்குள்ள அறிகுறி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.